கிருஷ்ணாவதாரத்தின் நோக்கம். புராணங்களின்படி பகவான் விஷ்ணுவின் எட்டாவது அவதாரமாக கருதப்படும் ஸ்ரீ கிருஷ்ணர் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் அதர்மத்தை அழிப்பதற்கும் பூமியில் தோன்றினார். அவரது பிறப்பை இந்த நாளில் நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறோம். பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுவது போல், எப்போது தர்மம் தளர்கிறதோ, அதர்மம் தலை தூக்குகிறதோ, அப்போது நான் அவதரிக்கிறேன். தர்மத்தை மீட்டெடுக்கவும் நீதியை நிலைநாட்டவும் கிருஷ்ணர் அவதரித்தார். kamsan, சிசுபாலன், duryodhanan போன்ற அதர்ம சக்திகளை அழித்து உலகில் நீதியை மீண்டும் நிலைநாட்டுவது கிருஷ்ணாவதாரத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்த பகவத்கீதை வாழ்க்கையின் நோக்கம், கடமை மற்றும் மோட்சத்தை பற்றி விளக்குகிறது. கிருஷ்ண ஜெயந்தி இந்த உபதேசங்களை நினைவு கூர்ந்து அவற்றை வாழ்வில் பின்பற்ற உறுதியளிக்கும் நாளாகும். கிருஷ்ணர் தனது பக்தர்களை பாதுகாக்கவும் அவர்களுக்கு மோட்சத்தை அளிக்கவும் அவதரித்தார். பாண்டவர்கள், திரௌபதி மற்றும் பல பக்தர்களை அவர் காப்பாற்றியது இதற்கு உதாரணம். அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசித்து மனிதர்களுக்கு கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம் போன்றவற்றின் மூலம் வாழ்க்கையின் உயர்ந்த நோக்கத்தை விளக்கினார். கிருஷ்ணரின் பால்ய லீலைகள், ராசலீலைகள் மற்றும் பல அற்புதச் செயல்கள் மூலம் மனிதர்களை பக்தி மார்க்கத்திற்கு ஈர்த்து ஆன்மீக வழியில் செலுத்துவது அவரது அவதாரத்தின் நோக்கமாகும். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு மக்கள் ஒன்று கூடி பூஜைகள், பஜனைகள், நடனங்கள் மற்றும் விரதங்கள் மூலம் பக்தியையும் சமூக ஒற்றுமையையும் வளர்க்கின்றனர். குறிப்பாக குழந்தைகளுக்கு கிருஷ்ணரின் பால்ய லீலைகளை எடுத்துரைப்பது மகிழ்ச்சியை அளிக்கிறது. இந்த நாளில் விரதம் இருப்பது, கிருஷ்ணரை வழிபடுவது புண்ணியத்தை அளிப்பதாக நம்பப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் பாவங்களிலிருந்து விடுதலை பெறவும் ஆன்மீக முன்னேற்றமடையவும் இந்த விரதத்தை மேற்கொள்கிறார்கள்.